வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிற இடம் வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிற ஸ்ரீ பத்மநாப சுவாமி டெம்பிள். ஸோ இதுதான் வந்து கோவில் வாசல், வெளியிலேருந்து பார்க்கறது அதோட கோபுரம், கோவில் குளம். டைம் வந்து காலையில் 8 மணி. கோவிலுக்கு ஆப்போசிட்டில் கேரளா பேங்க் பில்டிங் இருக்குது. ஒரு யானை சிலை இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் வந்து கோயில் வாசலில் இருக்கிற கடைங்க. அப்புறமா இங்கே பாருங்க, இதுதான் ட்ரெஸ் கோட், கோவில் என்ட்ரன்ஸ். அப்புறம் அது வந்து வெளியில் வர வழி. உள்ளே வந்து ஃபோன்லாம் அலௌடு இல்லை, நம்ம எதுவுமே ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது. இதுதான் நம்ம வந்த வழி. பக்கத்தில் இருக்கிறது கோயில் குளம். இது வந்து வழிபாடு புக்கிங் அண்ட் பிரசாதம் கவுண்டர். ஸோ இது வந்து ஸ்பெஷல் தரிசனமும் ஒரு ஆளுக்கு 500 ரூபாய். அதில் பூஜா தட்டும் கொடுத்துட்றாங்க. பெருமாள் கோவிலில் நந்தி இருக்கு, குளத்தை சுற்றி நந்தி. பக்கத்துலேயே ஒரு மியூசியம் இருக்குது.